வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், கொஞ்சம் வித்தியாசமான உரையாடல ஆழமா பார்க்க போறோம். உலக தலைவர்கள், இப்ப சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்யா அதிபர் புட்டின் இவங்கெல்லாம் சந்திச்சா பொருளாதாரம் இல்ல ராணுவம் பத்தி பேசுவாங்கன்னு நாம நினைப்போம். ஆனா சமீபத்துல ஒரு மைக் ஆஃப் பண்ணாம இருந்திருக்கு. அதுல அவங்க ஆயுள் நீட்டிக்கிறது, உறுப்பு மாற்றுறது, ஏன் சாகாவரமே அடையறத பத்தி பேசுனது பதிவாயிருக்கு. இது சும்மா பேச்சுவாக்குல வந்ததா இல்ல அவங்களோட உண்மையான எண்ணங்களா? நம்ம கிட்ட அந்த உரையாடல் பதிவு இருக்கு. அதோட அறிவியல், சமூக தாக்கங்கள் பத்தின சில குறிப்புகளும் இருக்கு. இந்த ஆழமான பார்வையில அவங்க என்ன பேசுனாங்க, இதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்ன, அதிகாரம், அறிவியல், பொதுமக்களோட ஆர்வம், இதெல்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு சேருதுன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல ஜி ஜின்பிங் சொன்னதை கொஞ்சம் யோசிப்போமே. அவர் என்ன சொல்றாருன்னா, முன்னெல்லாம் எழுபது வயசை தாண்டறதே அபூர்வம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எழுபது வயசெல்லாம் சும்மா குழந்தை மாதிரி ஆயிடுச்சுங்கிறாரு. இதுவே ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த நூற்றாண்டுல மனுஷங்க நூத்தம்பது வயசு வரைக்கும் கூட வாழலாம்னு சொல்றாரு. இது என்ன, ஏதாச்சும் அடிப்படையில சொல்றாரா?
விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. புடின் சொன்ன பதில் வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தோணலாம். ஆனா அதுக்கு பின்னாடி இப்ப நடக்கிற ஆய்வுகள் இருக்கு. அவர் என்ன சொன்னாரு? மக்கள் தொடர்ந்து உறுப்பு மாத்த அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், ஒருவேளை சாகா வரத்தை கூட அடையலான்னு சொன்னது. கவனிக்க வேண்டிய ஒண்ணு, இதுக்கு பின்னால இருக்கிற அறிவியலை பார்த்தோம்னா இதுக்கு ஆதாரம் இல்லாம இல்ல. முதல்ல செல்களோட முதுமை. நம்ம குரோமோசோம்ல நுனியில டெலோமியர்னு ஒன்னு இருக்கு, ஒரு பாதுகாப்பு உறை மாதிரி. ஒவ்வொரு தடவை செல் பிரியும் போதும் அது கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ரொம்ப குறைஞ்சிட்டா செல் பிரியறத நிறுத்திரும், இல்ல செத்துரும். இதுதான் வயசாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். இப்ப ஆராய்ச்சியாளர்கள் இந்த டெலோமியர் குறையறத தடுக்கவோ இல்ல நீளமாக்கவோ வழிகளை தேடிட்டு இருக்காங்க தீவிரமா.
ஹோ, அப்ப செல்களை இளமையா வைக்கிறது ஒரு வழி. சரி, புடின் சொன்னாரே, அந்த தொடர்ச்சியா உறுப்பு மாத்துறது, அது எப்படி சாத்தியம்? நிஜமாவே முடியுமா?
அது இன்னொரு முக்கியமான ஏரியா. இப்ப பாத்தீங்கன்னா செயற்கை உறுப்புகள் தொழில்நுட்பம் வளர்ந்துட்டு வருது. அதை விட முக்கியமா த்ரீ டி பயோ பிரிண்டிங்னு ஒன்று இருக்கு. அதாவது உயிரணுக்கள், சில கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வச்சு மை மாதிரி பயன்படுத்தி உறுப்பு மாதிரி திசுக்களை அடுக்கடுக்கா உருவாக்க முயற்சி பண்றாங்க. இது இன்னும் ஆரம்ப கட்டம்தான், ஆனா இதுல பெரிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜீனோ டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது மரபணு மாத்தின விலங்குகள், உதாரணத்துக்கு பன்னி, அதோட உறுப்பை மனுஷங்களுக்கு பொருத்துறது, அதுலயும் இப்போ சில முன்னேற்றங்கள் இருக்கு. ஆக புடின் சொன்ன மாதிரி உறுப்புகளை மாத்திக்கிட்டே இருக்கிற ஒரு எதிர்காலம் தியரி படி சாத்தியம்தான். ஆனா இதுல நிறைய சவால்கள் இருக்கு. உடம்பு ஏத்துக்காதது, எவ்வளோ நாள் வேலை செய்யும், செலவு, அப்புறம் முக்கியமா இது சரின்னு ஏத்துக்க முடியுமாங்கிற கேள்விகள்.
சரி, அப்போ அறிவியல் ஒரு பக்கம் வளர்ந்துட்டே இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசுனது சும்மா அறிவியல் ஆர்வம் மட்டும்தானா? இல்லையே, புடின சொன்ன மாதிரி இதுல பெரிய தாக்கங்கள் இருக்குதானே?
ஆமா ஆமா, மிகச்சரி. புடின் சொன்னது போல இந்த மருத்துவ முன்னேற்றங்கள் வெறும் பயாலஜி சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அது கண்டிப்பா.
சமூக, அரசியல், பொருளாதார விளைவுகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனுஷங்களோட சராசரி வயசு நூறு இல்ல நூத்தி இருபது ஆச்சுன்னா பென்ஷன் திட்டங்கள் என்ன ஆகும்? வேலை வாய்ப்பு எப்படி மாறும்? ஹெல்த் சிஸ்டம் இதெல்லாம் தாங்குமா? ரொம்ப முக்கியமா இந்த ஆயுள் நீட்டிப்பு டெக்னாலஜி எல்லாருக்கும் கிடைக்குமா, இல்ல வசதி இருக்கிற சிலருக்கு மட்டும்தானா? இது வந்து வளங்களை எப்படி பகிர்றது, சமூக நீதி பத்தின ஆழமான கேள்விகளை எழுப்புது. இது வெறும் ஆரோக்கியம் பத்தினது இல்ல, பவர் பத்தினதும் கூட.
இந்த உரையாடல் வெளியே தெரிஞ்சதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொன்னீங்க. ஆமா, அந்த நூத்தி ஐம்பது வருஷங்கிற விஷயம் சீனால சோஷியல் மீடியால காட்டு தீ மாதிரி பரவுச்சுன்னு நம்ம குறிப்பு சொல்லுது. ஜனங்க மத்தியில எவ்வளவு ஆர்வம் பாருங்க. ஒரு ஹெல்த் கம்பெனி இத வச்சு விளம்பரம் பண்ணிருக்காங்க. அறிவியல் எப்படி மக்களின் கற்பனையையும் சந்தையையும் பிடிக்குது பாருங்க.
உண்மைதான். ஆனா கதையோட அடுத்த பகுதியும் இருக்கு. சீனால வெய்போ மாதிரி தளங்கள்ல இந்த நூற்றி எண்பது வருஷம் பத்தின தேடல், விவாதங்கள் எல்லாம் அப்புறம் சென்சார் பண்ணிட்டாங்க, இல்ல கட்டுப்படுத்திட்டாங்க. இது என்ன காட்டுது? ஒரு பக்கம் அறிவியல் முன்னேற்றம், நீண்ட ஆயுள் பத்தி மக்களுக்கு இயல்பான ஆர்வம் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி முக்கியமான, சில சமயம் அரசியல் ரீதியா சென்சிட்டிவான விஷயங்கள், அதுவும் தலைவர்களோட தனிப்பட்ட பேச்சு எந்த அளவுக்கு பொதுல விவாதிக்கலாங்கிறதுல அரசாங்கத்தோட கட்டுப்பாடு இருக்கு. இது வந்து அறிவியல் ஆர்வம், தகவல் கட்டுப்பாடு, இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு இழுபறிய காட்டுது. ஒருவேளை இந்த விவாதம் ரொம்ப வேகமா போறத அவங்க விரும்பலையோ என்னவோ.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்ததுல சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. உலகின் சக்தி வாய்ந்த தலைவர்கள் வெளிப்படையா இல்லாம ஆயுள் நீட்டிக்கிறது மாதிரி எதிர்கால அறிவியல் பத்தி பேசுறாங்க. இந்த பேச்சுக்கு பின்னால டெலோமியர்ல இருந்து உறுப்பு மாற்று வரைக்கும் நிஜமான அறிவியல் முன்னேற்றங்கள் வேகமா நடந்துட்டு இருக்கு. அதே சமயம் இந்த உரையாடல் பொதுமக்கள் கிட்ட பெரிய ஆர்வத்தையும் அதிகார மட்டத்துல சில கட்டுப்பாடுகளையும் ஒரே நேரத்துல தூண்டிருக்கு. முன்னெல்லாம் சயின்ஸ் ஃபிக்ஷன்ல மட்டும் படிச்ச விஷயங்கள் இப்போ உலக அதிகார மையங்கள்ல தீவிரமா விவாதம் படுது.
இந்த உரையாடல் சும்மா நீண்ட காலம் வாழ்றத பத்தி மட்டும் இல்ல. இது மறைமுகமா அதிகாரம், கட்டுப்பாடு, அப்புறம் இந்த அறிவியல் புரட்சியோட பலன்கள் யாருக்கு கிடைக்கும், எப்படி கிடைக்குங்கிறத பத்தியும் தொடுது. இந்த டெக்னாலஜி வளர வளர புதுல நாம கேட்காத, விவாதிக்கப்படாத என்னென்ன நெறிமுறை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், என்னென்ன திட்டங்கள், முக்கியமா இந்த வளங்களை யாரு கட்டுப்படுத்துவாங்கிற முடிவுகள் திரைக்கு பின்னால நடந்துட்டு இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.